உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் நேற்றனுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இரண்டாம் கட்டமாக விரிவாக்கமாக உங்களுக்கே தெரியும் மகளிர் உரிமை தொகைக்கான கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் பேருக்கான ஒரு எக்ஸ்ட்ரா உணவு ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடியே முப்பது லட்சத்துக்கு மேற்பட்டிருக்கின்ற குடும்பங்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் ஏன்னா பல பேர் சொன்னாங்க இது சாத்தியப்படுமா அது செய்ய முடியாது சொல்லும் சொல்லும்பொழுது பொருளாதார ரீதியாக முதல்ல நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும் அது சரி செய்த உடனடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதத்திலிருந்து தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு கட்டமாக அந்த பணத்தை கொடுத்துட்ருக்கோம் நம்ம இப்போ ஜூலை மாதம் நடந்த ம மக்களுடன் ஸ்டாலின்கின்ற முகாம் மூலமாக எவ்வளோ மனுக்கள் பெறப்பட்டதோ தகுதி வாய்ந்தவர்கள் யாரும் விட்டுப்படக்கூடாது என்பதற்காக அதையும் இன்றைக்கி ஆராய்ந்து அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு லட்சம் கிட்டத்தட்ட ஏற்கனவே ஒரு கோடியே பதிமூணு லட்சம் என்பது இன்றைக்கி கூடுதலாக ஒரு பதினேழு லட்சம் ஒரு கோடியே முப்பது லட்சம் குடும்பங்களை நம்ம இதில் நிறைய பேர் வைக்கிற ஒரு கேள்விகளை இந்த ரூபாய் என்ன செஞ்சுட முடியும் என்று சொல்கிறாங்க இந்த ஆயிரரூபா அப்படின்னு வரும் பொழுது ஒரு இருபத்தைந்து கிலோவுக்கு ஒரு அரிசி மூட்டை ஒரு மூட்டை நம்மால் வாங்க முடியும் இந்த ரூபாய் என்பது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு அரை லிட்ரு பால் நம்மால் வாங்க முடியும் இந்த ரூபாய் என்பது நம்முடைய வண்டிகளுக்கு ஃபியூயல் ஒரு பத்து லிட்டருக்கு நம்மளால் போட முடியும் இந்த ஆயிரம் ரூபாய் என்பது நான்வெஜ் சாப்பிடக்கூடியங்க அவங்களுக்கு ஒரு ஐந்து கிலோ வரைக்கும் மாமிசம் வாங்க முடியும் ஸோ இந்த ஆயிர ரூபாய் என்ன செய்திட முடியும் அப்படின்னு கேட்பதற்கு நேற்று நடந்த நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வெள்ளும் தமிழ் பெண்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு அம்மா ஒரு கோழி வாங்குறதுலேருந்து எப்படி படிப்படியாக அந்த பணத்தை சேமித்து பணம் சேமிப்பு என்பது பெரும் கோழியால் வருது மட்டுமல்ல விடியல் பயணத்தின் மூலமாக வருகின்ற சேமிப்பாக இருந்தாலும் சரி பல்வேறு திட்டத்தின் மூலமாக பெண்கள் எந்த அளவுக்கு சேமிப்பை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இப்போ வரைக்கும் விடியல் பயணத்தின் மூலமாக நம்முடைய ஆராய்ச்சியின் மூலமாக சொல்லக்கூடிய விடியல் பயணத்தின் மூலமாக இதுவரைக்கும் குறைந்தபட்சம் ஒரு குடும்பம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயை சேமித்து வைத்திருக்கிறார்கள் போன்று இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது மூலமாக இன்றைக்கி வந்து பெண்கள் எப்படி தங்களுடைய சொந்த கல் கூடுத்தா ஒரு தன்னம்பிக்கை எப்படி அவர்கள் பெறுகிறார்கள் என்ற விதத்தில் ஒரு சமுதாய மேம்பாடு என்பது எப்படி வளர்ந்துருக்குது என்பதெல்லாம் நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டு பெண்கள் சார்ந்து நம்முடைய தமிழர்களத்தினுடைய முதலமைச்சர் ஒரு தந்தையாக ஒரு அண்ணனாக ஒரு தம்பியாக வழங்கப்படுகின்ற ஒரு நிதியாக தான் இந்த நிதியை பார்க்கணும் இதை யார் யாரெல்லாம் நம்மளை விமர்சனம் செய்தார்களோ எந்த இயக்கமெலாம் நம்ம விமர்சனம் செய்வது மற்ற மாநிலத்தில் இன்றைக்கி அதை பின்பற்றக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா அதுதான் நம்முடைய மிகப்பெரிய வெற்றி என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர்களுடன் நேற்று பேசும்போது சொல்லியிருக்கிறார்கள் ஆக அந்த விதத்தில் தான் அதோடு சேர்த்து தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியாக அந்த பகுதியில் இருக்கின்ற பூத்து வாரியாக சென்று எங்களுடைய இயக்கம் சார்ந்து என்னென்ன தகவல்கள்லாம் அங்கே இருக்கின்ற மக்களுக்கு சொல்லியிருக்கிறார்களோ அதையும் எடுத்து சொல்லி நாம் நம்முடைய பரப்புரை எப்படியெல்லாம் மேற்கொண்டு வேண்டும் குறிப்பாக ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் நம்முடைய பரப்புரையில் நாம் நம்மை முழுமையாக எப்படி ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று நம்முடைய குறைகளை அறிந்து அதை சரி செய்வதற்கு என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் எடுத்து சொல்லிக் கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றோம் இரண்டு நாட்களாக தொடர்ந்து இந்த பணிதான் இன்று மாலை மணப்பாறைக்கு செல்ல இருக்கின்றோம் நாளையும் மணப்பாறை சென்று முழுமையாக இந்த பரப்புரையில் எங்களை முழுமையாக ஈடுபடுத்துறோம். இங்க ஆயிரம் ரூபாய் திட்டமா வரணும், பஸ்ஸா வரணும் இதெல்லாம் செயல்படுத்த முடியாம பூசா கட்சி ஆரம்பிச்சவங்க பேசி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல நான் சொல்றேன். நான் சொல்றானಲ್ಲ இது வந்து பெண்கள் தங்களோட மேம்ப மேம்பாட்டிற்காகனக்கு வந்து ஐம்பது சதவீதம் உலகத்தில் வந்து ஆம்பளைங்க இருக்குன்னா ஐம்பது சதவீதம் பெண்கள் இருக்காங்க ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும் மிச்சம் இருக்க அந்த ஐம்பது சதவீத பொங்களையும் வெத்து எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் தான் ஆக இந்த பங்கு அப்படிங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து உடைத்து விட வேண்டும் என்று சொல்லி வீட்டு வேலை தானே இந்த விஷயம் நினைக்காதீங்க வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்க வெளியில் போய் வேலை செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து பொருளாதாரத்தை உயர்த்துறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு உறுதுணையாக வீட்டிலேருந்து பெண்கள் பணியாற்றுறது காரணத்துக்கு அதுக்காக வீட்டிலே இருக்க வேண்டும் என்று நினைக்கல அந்த பெண்களும் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு முறையும் திராவிட இயக்கங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வரும் பொழுதெல்லாம் பல்வேறு திட்டத்தை நினச்சி பாருங்கள் ஒரு காலத்தில் அடுப்புவதும் போது ஊதாங்குல்னு ஒரு நம்ம கேள்வி இன்றைக்கி ஊதாங்குல் இருக்குதா மொத்தம் கலைஞர் காலத்தில் தான் அது வந்து ஸ்டவ்லேருந்து கொடுக்குறதுலேருந்து எல்லாமே செஞ்சு ஸோ அங்கேருந்து ஆரம்பிக்க வச்சு பிள்ளைங்களை படிக்க வைங்க படிக்க வச்சிங்கன்னா நான் திருமண தரேன்னு சொன்னதுலேருந்து நான் சொல்கிறேன் நான் இன்றைக்கி பெண்களுக்கு உள்ளாட்சி அமைப்பில் நம்ம வந்து இடஒதுக்கீடு தந்ததுலேருந்து பெண்களுக்கு அரசு உத்தியோகத்தில் நம்ம வந்து இடஒதுக்கீடு தந்ததுலேருந்து பெண்களை மேம்படுத்துகின்ற ஒவ்வொரு திட்டத்தையும் நம்ம செய்கிறோம் அதனால தான் இன்றைக்கு இரண்டு இலக்கில் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியை நாம் ஈடு எட்டியிருக்கணும் என்று சொல்லும் பொழுது இது பெண்களும் சேர்ந்து உழைக்கிற தான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம் அதனால் யார் என்ன விமர்சனம் செய்தாலும் எங்களை பொறுத்தவரைக்கும் இந்த திராவிட இயக்கம் என்பது எல்லோரும் சொல்கிறது மாதிரி தான் இந்த ஆட்சியை பெண்களுக்கான ஆட்சியாகத்தான் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கணும் அதை தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டே தான் இருப்போம் என்று தெரிவித்திருக்கோம் இத்தனை மாதம் இல்லாமல் நான் நல்லா தெரிஞ்சுக்காங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய ஆட்சி பொறுப்புக்கு வந்த பொழுது நிதி நெருக்கடி எப்படி இருந்தது நமக்குலாம் தெரியும் நாம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதம் கழிச்சும் பார்த்திங்கன்னா அந்த பொருளாதாரத்தை சரி செய்கின்ற பணிகளை தான் நம்ம பல்வேறு பொருளாதார நிபுணர்களை கொண்டிருக்கின்ற ஒரு குழுவை கொண்டு வந்து அதன் மூலமாக ஒவ்வொரு திட்டத்தையும் இன்றைக்கு பார்த்து பார்த்து நம்முடைய தமிழ்நாட்டு முனைவர் செஞ்சு அதை சரி செய்ததன் காரணமாகத்தான் இப்போ படிப்படியாக உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நிதி நெருக்கடி இருந்தாலும் சொன்ன வாக்கை காப்பாற்றிட வேண்டும் என்பதற்காகத்தான் ஏற்கனவே ஒரு ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு நம்ம வழங்கணும் இப்போ கூடுதலாக ஒரு பதினேழு லட்சத்திற்கு வழங்கி இப்போ ஏன்னா பொருளாதாரத்தை சரி செய்ய சரி செய்ய கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம் என்பதற்காக தான் இதனை நான் சொல்லிக்கொண்டிருக்கேன் அதில் யாரும் பயனாளிகள் விட்டு போகாமல் அனைவரையும் நாங்கள் வந்து இந்த உதவியை நம்ம வழங்கிட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போ ஒரு கோடி முப்பது லட்சம் பேருக்கு நாங்கள் தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கோமே இது தேர்தலுக்காக அல்ல எந்த ஒரு ஆட்சியும் வந்து ஒரு ஆட்சி மாற்றம் மேற்பட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாது என்று சொன்னாலும் அந்த ஆட்சியினுடைய அந்த காலம் என்பது ஐந்தாண்டு காலம் அந்த ஐந்தாண்டு காலத்தில் சொன்னதை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு ஆட்சியும் எங்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஐந்தாண்டு காலம் மட்டுமல்ல தொடர்ந்து அடுத்த பதினைந்து ஆண்டு காலமும் திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி தான் ஆட்சி குறிப்பில் இருக்கின்றது மாணவர் மடிக்கணி இப்போ அதுக்கான டெண்டர்லாம் விட்டாச்சு அடுத்த மேக்ஸிம் ஜனவரி டிசம்பர் எண்டில் ஜனவரியில் வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் தமிழ்நாட்டு துணை முதலமைச்சரும் அதை வழங்க காத்து கொண்டிருக்கேன் ஏன்னா தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இதில் கண்ணும் கருத்துமாக அதை தொடர்ந்து இதில் வந்து கண்காணித்து கொண்டிருக்கிறோம் மிக விரைவாக ரெண்டு பேரும் சேர்ந்து அதை வளரும்